அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 7ஆம் இடம் என்பது களத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த களத்திரஸ்தானத்தின் நிலை மற்றும் இந்த களத்திரஸ்தானாதிபதியின் நிலையை வைத்து ஜாதகருக்கு வர இருக்கும் வாழ்க்கை துணையை குறித்து நாம் அறிந்து கொள்ளக்கூடிய இடமாக இந்த இடம் இருக்கின்றது. மேலும் இந்த களத்திரஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற 7ஆம் இடமானது ஜாதகருக்கு அமைய இருக்கும் நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், ஜாதகருடைய இரண்டாவது குழந்தை மற்றும் ஜாதகரின் தாய் வழி பாட்டி இவர்களை பற்றி அறியக்கூடிய இடமாக இருக்கின்றது. மேலும் இந்த 7ஆம் இடத்தின் மூலமாக ஜாதகருக்கு சமூகத்தில் எந்த விதமான ஆதரவுகள் கிடைக்கும், தொழில் வெற்றி போன்ற விஷயங்களை எல்லாம் நாம் இந்த 7ஆம் இடத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும்.